நடிகர் கார்த்தி பவன் கல்யாண் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. திருப்பதி ஏழுமலையான் கோயில் பிரசாதமான லட்டுல மாட்டிறைச்சியோட கொழுப்பு கலந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பெரிய சர்ச்சையா பேசப்பட்டது. இந்த நிலையில நேற்று நடிகர் கார்த்தி நடிச்ச மெய்யழகன் திரைப்படத்தோட தெலுங்கு ப்ரொமோஷன் நிகழ்ச்சி ஹைதராபாத்ல நடந்திருக்கு. அப்போ நடிகர் கார்த்தி கிட்ட உங்களுக்கு லட்டு வேணுமா அப்படின்னு தொகுப்பாளர் கேட்டிருக்காரு. அதுக்கு கார்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லட்டு குறித்து நம்ம இங்க பேச வேணாமே, அது உணர்ச்சி மிகுந்த ஒரு விஷயம், லட்டு வேணா தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்புல பேசிய நடிகரும் ஆந்திர மாநிலத்தோட துணை முதலமைச்சருமான பவன் கல்யாண் என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமா நிகழ்வுல லட்டை கிண்டல் அடிப்பீங்களா? லட்டுவை உணர்ச்சி மிகுந்த விஷயம் அப்படின்னு சொல்லாதீங்க. நான் நடிகர்களுக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்குறேன். சனாதன தர்மம் அப்படின்னு வரும்போது பேசுற வார்த்தையை நூறு முறை யோசிச்சு பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விவகாரம் சமூக வலைதளங்கள்ல பெரிய வைரலா பேசப்பட்டு வருது. இந்த நிலையில நடிகர் கார்த்தி அவரோட ட்விட்டர் எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அன்புள்ள பவன் கல்யாண் சார், உங்க மீது ரொம்ப மிகுந்த மதிப்பு வச்சிருக்கேன். நான் பேசியது ஏதாவது தவறா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வெங்கடேஸ்வரரோட பக்தனா பண்பாட்டின் மீது எப்பவுமே பிடிப்போட இருக்கிறேன். வாழ்த்துக்கள் அப்படின்னு நடிகர் கார்த்தி சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் இப்போ ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. ஸோ கார்த்தி மன்னிப்பு கேட்டதை பற்றி, இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.